Hi friends, welcome to Vijay recipes. நீங்கள் நம்ம என்ன செய்ய போகிறோன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம வந்து சுவையான ஊத்தாப்பம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஊத்தாப்பத்துக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து தோசை மாவு ஒரு கரண்டி எடுத்து வச்சுருக்கிறேன். புழுங்கலரிசி மாவு எடுத்துக்கோங்க, ஊத்தாப்பத்துக்கு அது நல்லாயிருக்கும். ஒரு கப் தோசை மாவு நான் எடுத்து வச்சுருக்கிறேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயம் 2 பீஸ் நான் எடுத்து வச்சுருக்கிறேன். கேரட் துருவி வச்சுருக்கிறேன், ஒரு கேரட் துருவி வச்சுருக்கிறேன். இட்லி பொடி எடுத்து வச்சுருக்கிறேன். நெய் ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கலாம். நம்ம ஸ்டவ்வை பற்ற வச்சுட்டு அடுத்து என்ன பண்ண போகிறோன்னா, தோசைகள் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். தோசைகள் எடுத்து வச்சுட்டோம், அது கொஞ்சம் ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆன பின்னாடி நம்ம ஆயில் தேய்ச்சிக்கலாம். பாருங்கள், கல் ஹீட் ஆகிடுச்சு, நான் ஆயில் தேய்ச்சிக்கிறேன். இப்போ ஆயில் கொஞ்சம் ஹீட் ஆகிடுச்சு. நான் தண்ணி தெளித்து பார்க்குறேன், பாருங்கள் பபுள்ஸ் வருது. இப்போ கல் ஹீட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஊத்தாப்பம் போட்டுடலாம். இப்போ நான் ஒரு கரண்டி மாவு எடுத்து நான் கல்லை ஊற்றுறேன். பாருங்கள், பெரிய ரவுண்டாகவும் இல்லாமல் சின்ன ரவுண்டாகவும் இல்லாமல் மீடியமாக ஒரு ரவுண்ட் போட்டுக்கோங்க. கொஞ்சம் கெட்டியமாக போட்டுக்கோங்க, தோசை மாதிரி போடாதீங்க, கொஞ்சம் சின்னதாக கெட்டியமாக போட்டுக்கோங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பபுள்ஸ் அந்த முன்னாடி கேரட்டை அங்கங்கே தூவிக்கணும். கேரட்டு கொஞ்சம் நிறையா போட்டுக்கோங்க. கேரட் வாசம் ஊத்தாப்பத்துக்கு ரொம்ப முக்கியம். நல்லா அது ஒரு டேஸ்ட்டும் கொடுக்கும். ஊத்தாப்பத்துக்கு கேரட்டு எவ்வளோக்கு எவ்வளோ போடுறீங்களோ அந்தளவுக்கு ஊத்தாப்பம் நல்லாயிருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நான் பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன், அது போட்டுக்கிறேன். பெரிய வெங்காயமும் நிறையா போட்டுக்கோங்க. பெரிய வெங்காயமும் நல்ல டேஸ்ட் கொடுக்கும். இந்த பெரிய வெங்காயமும் கேரட்டும் தான் இந்த ஊத்தாப்பத்துக்கு மெயினு, நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். அடுத்து வந்து வெங்காயம் நான் போட்டுக்கிட்டேன். வெங்காயம் ஆட் பண்ண பின்னாடி அடுத்து நம்ம என்ன பண்ணுறோன்னா, எடுத்து வச்சுருக்கிற நெய் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் எடுத்து வச்சுருக்கிறேன். அது வந்து வெளி சைடு வந்து நான் போட்டுக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் வெளி சைடு நல்லா போட்டுக்கோங்க, நல்லா கம கமன்னு வாசம் அடிக்கும். இப்போ உள் சைடு அங்கங்கே நெய் தூவி விட்டுக்கோங்க. உள் சைடு நல்லா நெய் போட்ட பின்னாடி இன்னும் அந்த ஊத்தாப்பத்துக்கு ஹெவி ஃப்ளேவர் வரும், நல்லா வாசமாகவும் இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி அங்கங்கே நெய் நல்லா தூவிக்குவாங்க. இப்போ வந்து ஊத்தாப்பம் நல்லா வெந்து வருது. உங்கள் வீட்டில் வந்து இட்லி மூடி இருந்தால் அது வந்து கல் மேலே வச்சு மூடிக்கோங்க. அப்படி மூடிங்கன்னா உங்களுக்கு நிறைய பபுள்ஸ் வர மாதிரி இருக்கும், ஊத்தாப்பமும் கொஞ்சம் கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். என்கிட்ட நான் வந்து இட்லி மூடி நான் போடல இந்த வீடியோவில், உங்கள்கிட்ட இருந்தால் போட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா ஊத்தாப்பம் நல்லா வெந்து வருது. ஃப்ரெண்ட்ஸ், ஒரு 2 நிமிஷம் அடுப்புலேயே வச்சுக்கோங்க, அப்படியே ஹீட் ஆகட்டும். அப்போ தான் நல்லா வரும். நல்லா ப்ரௌனிஷ் கலரில் ஒரு அடியில். சீக்கிரமாக நீங்கள் திருப்பிடாதீங்க, இல்லைன்னா வெள்ளை கலரில் இருக்கும். ஊத்தாப்பம் ஊத்தாப்பம் மாதிரியே இருக்காது. இந்த ஸ்டேஜில் நான் ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், ஆயிலும் நெய்யும் எந்த அளவுக்கு விட்றீங்களோ அந்த அளவுக்கு ஊத்தாப்பம் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். ஊத்தாப்பத்துக்கு தொட்டுக்க கொத்தமல்லி சட்னி, கார சட்னி இது சைடிஷாக வச்சுக்கோங்க. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நல்ல ஒரு ரெசிபி ஊத்தாப்பம். செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வந்து நான் இட்லி பொடி ஆட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், உங்கள்கிட்ட எவ்வளோ இட்லி பொடி இருக்கோ அவ்வளோ ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மணமாகவும் இருக்கும், நல்லா வாசமாகவும் இருக்கும். இட்லி பொடி ஆட் பண்ணிக்கோங்க. நான் இட்லி பொடி ஆட் பண்ண முன்னாடி இன்னும் ஒரு நிமிஷம் நான் குக் பண்ணுறேன். அப்போ தான் அடியில் வந்து அந்த ப்ரௌனிஷ் கலரில் வரும். ஊத்தாப்பம் நல்லா கெட்டியமாக போட்டதுனால சீக்கிரமாக வேகாது, இப்படி ஒயிட் கலர்லேயே இருக்கும். நம்ம ஒரு நிமிஷம் நம்ம இப்படி வச்சுக்கலாம். இந்த ஸ்டேஜில் இன்னும் கொஞ்சம் நெய் விட்டுக்கோங்க. உங்களுக்கு தேவைன்னா நெய் விட்டுக்கோங்க, இல்லைன்னா எண்ணெய் போட்டுக்கோங்க. இப்போ வந்து நான் வந்து ஊத்தாப்பம் வந்து வெந்திருக்கும். நான் திருப்பி காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. ஊத்தப்பம் பாருங்கள், நல்லா ப்ரௌன் கலரில் பின்னாடி வந்திருக்கு. இது மாதிரி கண்டென்ட்ஸில் எடுக்கணும் நம்ம. இன்னும் இது வந்து ஒரு 2 நிமிஷம் நம்ம குக் பண்ணிக்கலாம். இது இன்னும் 2 நிமிஷம் குக் பண்ணால் ஊத்தாப்பம் ரெடி. ரொம்ப ரொம்ப சிம்பிள் ரெசிபிங்க. வீட்டில் செஞ்சு பாருங்கள். டின்னருக்கு, பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நல்லாயிருக்கும் ஊத்தாப்பம். தோசையாக செஞ்சு சாப்பிட்றதோட இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. பாருங்கள், உள் சைடு வந்துருச்சு, வெளி சைடும் வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு பிளேட்டில் போட்டுக்கலாம். ஊத்தாப்பம் வந்துருச்சு. இப்போ நான் எடுத்து ஒரு பிளேட்டில் நான் போட்டுக்கிறேன். இப்போ நான் ஒரு பிளேட்டில் போட்டுக்கிட்டேன். இன்னொன்று நான் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இது மாதிரி கெட்டினா மாவு ஊற்றிக்கணும். மாவு ஊற்றின பின்னாடி கேரட் அதே மாதிரி கேரட் தூவிக்கணும். கேரட் தூவின பின்னாடி எடுத்து வச்சுருக்கிற வெங்காயம், கொஞ்சம் வெங்காயம் வந்து நிறையாவே போட்டுக்கோங்க. அதுக்கு மேலே கேரட்டு, இப்போ வந்து நெய், அடுத்து வந்து நெய் ஆட் பண்ணிக்கோங்க. நெய் ஆட் பண்ண பின்னாடி இட்லி பொடி சேர்த்துக்கோங்க. இட்லி பொடி சேர்த்த பின்னாடி ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நெய் நான் ஆட் பண்ணிக்கிறேன். நெய் வந்து இது மாதிரி இருக்கணும், கொஞ்சம் மணல் மணலாக இருக்கணும், கொஞ்சம் கெட்டியமாக இருக்கணும். அப்போ தான் அது வாசமாக இருக்கும். ஒரிஜினல் நெய்யும் கூட. சில நெய்ங்க வந்து அப்படியே தண்ணி மாதிரி இருக்கும், அது நெய் இல்லை, கலப்படம். இது மாதிரி போட்டுக்கோங்க. அடுத்து வந்து இட்லி பொடி. இட்லி பொடி வந்து நம்ம தூவிக்கலாம். பாருங்கள், நான் இட்லி பொடி எடுத்து வச்சுருக்கிறேன். இட்லி பொடி அப்படியே மேலாக்க தூவி விட்றேன். நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி இட்லி பொடியை நல்லா நம்ம தூவிக்கணும். இட்லி பொடி நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ சேர்த்துறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு ஊத்தாப்பம் நல்லா வாசமாக இருக்கும். நல்லா தடவிக்கோங்க. இப்போ வந்து ஊத்தாப்பத்தை நம்ம வந்து கொஞ்சம் 2 நிமிஷத்துக்கு அதே மாதிரி குக் பண்ணலாம். குக் பண்ண பின்னாடி நம்ம ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஆயில் ஆட் பண்ண பின்னாடி இப்போ அடியில் வந்து நல்லா ப்ரௌன் கலரில் வந்திருக்கும். இப்போ ஊத்தாப்பத்தை நம்ம திருப்பி போடலாம். பாருங்கள், இந்த ஸ்டேஜில் வந்து நான் ஊத்தாப்பத்தை திருப்பி போடுறேன். பாருங்கள், இது மாதிரி கொஞ்சம் ஒயிட்டாக வரக்கூடாது. லோ ஃப்ளேமில் வச்சு செய்கிறேன். நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. நல்லா ப்ரௌனிஷ் கலரில் வர மாதிரி நீங்கள் ஊத்தப்பம் போட்டுக்கோங்க.
உள்ளார வந்துக்கிட்டோம் பாருங்கள், உள் சைடும் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து ஊத்தாப்பத்தை வந்து ஒரு பிளேட்டில் நம்ம மாற்றிக்கலாம். இப்போ பிளேட்டில் நான் மாற்றிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி நீங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு செஞ்சு தாங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ரெகுலராக செய்கிற மாதிரி இட்லி தோசை செய்யாமல் இது மாதிரி ஊத்தாப்பம் அது மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா அவங்களுக்கு வந்து நல்லா இருக்கும். சிம்பிள் ரெசிபி செஞ்சு பாருங்கள். ஊத்தாப்பம் குருமா கார சட்னி நல்ல காம்பினேஷன். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. Okay, bye.